ஒரு கிராமத்துல ஒரு வயதான ஞானி இருந்தாரு. அவருடைய முகத்தில் எப்போதும் அமைதியும் கண்ணில் எப்போதும் கருணையும் இருந்தது. மக்கள் தங்கள் துயரங்களை மறக்க, தங்கள் சந்தேகங்களை தீர்க்க, வாழ்க்கையை புரிந்து கொள்ள அவரிடம் வந்து அறிவுரைகள் கேட்பார்கள். அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு தீபம் போல மக்களின் உள்ளத்தில் குளிர்ச்சியையும் வெளிச்சத்தையும் தந்தது. ஒரு நாள் ஒரு இளைஞன் வந்தான். அவனுடைய முகத்தில் குழப்பம், மனதில் கலக்கம். அவன் கேட்டான், என் வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருக்க ரகசியம் என்ன? நான் பல விஷயங்களை முயற்சி பண்ணேன், ஆனா இன்னும் என் மனசுக்கு அமைதி கிடைக்கல. ஞானி அமைதியா சிரித்தார். அவருடைய அருகில் ஒரு மெழுகுவர்த்தி இருந்தது. அவருடைய கையில் மெழுகுவர்த்தியை எடுத்து அதை ஏற்றினார். அந்த சிறிய தீப்பொறி அந்த அறையை ஒளியால் நிரப்பியது. ஞானி மெதுவாக சொன்னார், இந்த மெழுகுவர்த்தியை கவனமாக பார். இது மெதுவாய் எரிகிறது. நீ இதை எங்கே வைத்திருக்கிறாயோ அது அந்த இடத்தை குளிர்ச்சியாலும் வெளிச்சத்தினாலும் நிரப்பும். ஆனால் நீ அதை காற்றோடு வைத்தாய் என்றால் அது விரைவாக அணைந்துவிடும். வாழ்க்கையும் அதே மாதிரிதான். நீ உன் சக்தியையும் நேரத்தையும் எதற்காக எரிக்கிறாயோ அதுதான் உன் வாழ்நாள் வெளிச்சத்தை தீர்மானிக்கும். அந்த இளைஞன் தீயை கவனமாக பார்த்தான். மெழுகுவர்த்தி மெதுவாக உருகும்போது அவனுடைய உள்ளமும் மெதுவாக மாற ஆரம்பித்தது. ஞானி தொடர்ந்து சொன்னார், பெரும்பாலான மனிதர்கள் தங்கள் மெழுகுவர்த்தியை வீணா எரிக்கிறார்கள். அவர்கள் கோபத்திற்காக, பொறாமைக்காக, துன்பத்துக்காக தங்கள் வாழ்க்கையை எரிச்சு விடுறாங்க. அது எவ்வளவு வீண் தெரியுமா? உன் வாழ்க்கையின் ஒளி உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருக்கும் மக்களுக்கும் உதவ வேண்டும். அதுதான் உண்மையான வாழ்வு என்று ஞானி சொன்னார். ஞானியின் வார்த்தைகள் அங்கே அமர்ந்திருந்த எல்லோரையும் சிந்திக்க வைத்தது. நீ உன்னுடைய மெழுகுவர்த்தியை அறிவுக்கு அர்ப்பணிச்சா நீ வாழும் வரை கற்றுக்கொண்டே இருப்பாய். நீ அதை அன்புக்கு அர்ப்பணிச்சா நீ போன பிறகும் உன்னுடைய நினைவு வாழும். நீ அதை சுயநலத்திற்கு அர்ப்பணிச்சா அந்த மெழுகுவர்த்தி உன் உயிரோட கூட அணைந்து விடும். அவர் ஒரு கதையை சொன்னார். ஒரு நாட்டிற்கு அரசன் இருந்தான். அவனுக்கு அளவு கடந்த செல்வம் இருந்தது. அவன் தன்னுடைய செல்வத்தை உலகிற்கு காட்ட வேண்டும் என்று அகங்காரம் கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் சொன்னான், இன்று இரவு என் அரண்மனை முழுக்க ஒளியால் பிரகாசிக்க வேண்டும் என்று. தன் சக்தியும் செல்வமும் எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும்.
அவன் உடனே ஆயிரக்கணக்கான விளக்குகளை ஏற்ற உத்தரவு கொடுத்தான். அந்த விளக்குகள் ஒளிர்ந்தது. அரண்மனை சுவர்கள் தங்கம் போல் பிரகாசித்தன. அவன் அரண்மனையில் இருப்பவர்கள் அந்த ஒளியைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் அந்த ஒளி அந்த சுவர்களுக்குள் மட்டுமே அடைந்தது. வெளியில் இருந்த ஏழைகள் இருளில் தவித்தார்கள். யாருக்கும் அந்த ஒளியிலிருந்து பயனில்லை. அரசன் பெருமையுடன் சிரித்தான். ஆனா அந்த ஒளி அவனுடைய சுயநலத்தை மட்டும் காட்டியது. பிறருக்கு எந்த நலனையும் செய்யவில்லை. அதே ஊரில் ஒரு ஏழை இருந்தான். அவனிடம் ஒரு சிறிய மெழுகுவர்த்தி மட்டுமே இருந்தது. அவன் அதை இரவில் ஏற்றினான். ஆனா அவன் அதை தனக்காக மட்டும் வைத்துக் கொள்ளவில்லை. அவன் அதை தெருவோரத்தில் வைத்தான். அந்த மெழுகுவர்த்தியின் சிறிய ஒளி இரவில் நடந்து சென்றவர்களுக்கு வழிகாட்டியது. ஒரு முதியவரை தடுமாறாமல் காப்பாற்றியது. குழந்தைகள் அச்சமில்லாமல் தூங்க உதவியது. அந்த ஒளி சிறியதாக இருந்தாலும் பிறரின் வாழ்க்கையில் பெரும் அர்த்தத்தை தந்தது. காலம் சென்றது. அரசனின் ஆயிர விளக்குகள் அனைத்தும் அணைந்து விட்டன. அந்த ஒளியை யாரும் நினைவில் வைத்துக் கொள்ளவில்லை. ஆனால் ஏழையின் அந்த ஒரு மெழுகுவர்த்தி, அது கொடுத்த உதவி, அது தந்த ஒளி, அது மக்களின் மனதில் என்றும் வாழ்ந்து கொண்டே இருந்தது. ஞானி சொன்னார், செல்வம் எவ்வளவு வைத்திருக்கிறாய் என்பதல்ல, அதை எப்படி செலவு செய்கிறாய் என்பதில்தான் வாழ்க்கையின் அர்த்தம் இருக்கிறது. அரசனின் ஆயிர விளக்குகள் வீணானது. ஆனால் ஏழையின் ஒரு மெழுகுவர்த்தி உலகிற்கு வெளிச்சம் தந்தது. செல்வம் இருந்தாலும் அது பிறருக்கு பயன்படாவிட்டால் அது வீணான செல்வம்தான். அந்த இளைஞன் ஆழமா சிந்தித்தான். அவனுடைய சக்தியையும் நேரத்தையும் எதற்காக அர்ப்பணிக்கணும்னு புரிந்து கொண்டான். ஞானி சொன்னாரு, நீ உன் மெழுகுவர்த்தியை நேர்மைக்கு அர்ப்பணிச்சா உனக்கு மன அமைதி கிடைக்கும். நீ உன் மெழுகுவர்த்தியை உழைப்புக்கு அர்ப்பணிச்சா உனக்கு வெற்றி கிடைக்கும். ஆனா நீ உன் மெழுகுவர்த்தியை வீணா சண்டைக்கு, வம்புக்கு, குற்றச்சாட்டுக்கு எரிச்சா அது வாழ்நாள் வீணாகும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மெழுகுவர்த்தி தான் இருக்கு. அது எவ்வளவு நேரம் எரியணும், எங்கே எரியணும் என்பதை நாம் தான் தீர்மானிக்கணும்னு சொன்னாரு. வாழ்க்கையை வீணாக்காதே, உன் மெழுகுவர்த்தியை ஒளி தரும் இடத்தில் வை. அந்த நாள் அந்த இளைஞன் ஞானியிடமிருந்து விலகிச் சென்றான். ஆனா அவனுடைய மனசு முழுக்க ஒளியால நிரம்பி இருந்தது. அவன் வாழ்க்கையின் மீதியை ஒரு புதிய பாதையில் நடத்த முடிவு செய்தான்.
இதை கேட்கும் உங்களுக்கும் ஒரு மெழுகுவர்த்தி இருக்கு. அதை நீங்க வீணாக விடுவீங்களா? இல்ல உங்களையும் உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் ஒளி தரும் விதத்துல அதை மாற்றுவீங்களா? ஞானியின் பாடம் எப்போதும் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. வாழ்க்கை ஒரு மெழுகுவர்த்தி. அது அணையும் முன் அது உங்களையும் பிறரையும் குளிர்ச்சியோடவும் வெளிச்சமாகவும் வைத்திருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது உங்க பாதைய மட்டுமல்ல, பிறருடைய பாதையையும் வெளிச்சமா காட்டட்டும். இதுவே வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம். இதுவே சந்தோஷமாய் வாழ ரகசியம்.